ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவரும் சுபராகவும் அசுரராகவும் செயல்படுவார். அதுதான் உண்மையான தத்துவம். இப்ப உதாரணமா குருவையும் புதனையும் சுக்கிரனையும் நாம சுபர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல இவர்கள் எல்லாம் இரவு நேரத்தில் அசுரர்கள், அது நமக்கு தெரியாது. அப்போ சனியின் மேல் குருவின் பார்வையோ, சனியின் மேல் சுக்கிரனின் பார்வையோ, சனியின் மேல் புதனின் பார்வையோ, சனியின் மேல் சூரியன் பார்வையோ விழுகின்ற பொழுது இந்த ஜென்மம் முழுவதும் சனி பகவான் அவர்களுக்கு கொடுக்கும் வள்ளலாக இருக்கிறார். இப்ப நம்ம பிரதமர் இருக்கிறார்னா அவர் ஏழரை சனி காலகட்டத்திலே பிரதமனார் எப்படி எப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்ப அவருக்கு பொங்கு சனி அடிக்கலையா? சனி பகவானை பொறுத்தளவில் இதை கொடுக்கவில்லை. சனி என்றால் யார் என்றால் நான் செய்த செயலே எனக்கு சனி அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை எல்லாம் விதிப்படிதான் நடக்கணும்னா ஏன் அகத்திய மகரிஷி 1000 புத்தகங்களை எழுதி கொடுத்துட்டு போனார்? எதுக்கு மருந்து பொருட்களை கொடுத்துட்டு போனார்? நீ இப்படிதான் இருப்ப, இப்படிதான் ஆவ, இப்படிதான் நீ வாழ்வ, உனக்கு இவ்வளவுதான் நாள், இவ்வளவுதான் இறுதி நிலை. உண்மையை சொன்னா ஜோதிடத்துல 8ஆம் பாவத்தை பற்றி பேசுவதற்கே ஜோதிடத்துல உண்மையா வேத நிலையில கத்தவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பகல்ல வலுவடைகிற கிரகத்தை இரவுல வலுப்படுத்தினா அதுக்கு பெரும் தோஷம். பகல்ல கல்லீரல் வேலை செய்யும், இரவுல வேலை செய்யாது. பகல்ல மூளை வேலை செய்யும், இரவுல வேலை செய்யாது. அப்ப வேலை செய்யாத நேரத்துல நீ சாப்பாட்டையும் கண்ணு விழிச்சிருந்தா உடம்பு கெடும் தானே, அவ்வளவுதான் தோஷம்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நம்ம வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் எப்படி நம்ம வந்து ஒரு பூஜைகள் பண்ணணும், வீட்டில் எப்படி நம்ம மகாலட்சுமி ஈர்க்கணும், எல்லாமே ஆன்மீக பதிவுகள் தான் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. இந்த இடத்துல ஜோதிட ரீதியா பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு சந்தேகத்தோட தான் இந்த ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். சனி அப்படிங்கிற கிரகத்தை பத்தி எல்லாரும் ஒவ்வொரு விதமான கருத்து சொல்றாங்க. ஆனா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, சனி அப்படிங்கிறது ஒரு கெட்ட கிரகம் தான், அதனால நமக்கு நன்மைகளே கிடைக்காது, இருக்கவே கூடாத கிரகம் சனி அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான அபிப்பிராயங்களும் சொல்லப்படுது. உங்களுடைய பார்வையில சனியை பத்தி நீங்க உங்களுடைய கருத்தை நேயர்களுக்கு கண்டிப்பா சொல்லுங்க.
அதாவதுமா, விதி அப்படின்னா இந்த இடத்துல விதி என்பது ஒரு மனிதன் ஒரு செயலை செய்யாமல் வேறு ஒரு வழியின் மூலம் தானாக உருவாகுவது கிடையாது. நாம் செய்யக்கூடிய அத்துணை கர்மாக்களுக்கும் யார் பொறுப்புனா நாமே தான் பொறுப்பு. இப்ப நம்ம உடலோடு ஒரு இடத்துல பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம உடலோடு ஒரு நிழல் தெரியும் இல்லையா? அந்த நிழல் என்ன ஆகும்னா ஒரு விதமான இருட்டாக நமக்கு என்ன பண்ணும்னா தெரியும். அதற்காக அது தன்னுடைய நிழல் இல்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ண போறது இல்லைன்னா சொல்ல போறது கிடையாது.
சொல்ல முடியாது.
சனி பகவானை பொறுத்தளவுல அவர் ஒரு நீதிமான். அதாவது விதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் சனியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் அவர் உண்மையிலேயே நீதி நெறி தவறாதவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய பேர் இது சுபகிரகம், இது பாப கிரகம் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவரும் சுபராகவும் அசுரராகவும் செயல்படுவார். அதுதான் உண்மையான தத்துவம். இப்ப உதாரணமா வந்து குருவையும் புதனையும் சுக்கிரனையும் நாம வந்து சுபர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல இவர்கள் எல்லாம் இரவு நேரத்தில் அசுரர்கள், அது நமக்கு தெரியாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது இவர்கள் எல்லாம் நம் கண்ணோட்டத்தில் அசுரர்கள். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்தில் ரொம்ப சுபர்கள். அப்போ இரவில் பலம் வாய்ந்த கிரகம், பகலில் பலம் வாய்ந்த கிரகம்னு ரெண்டு கேட்டகரி பிரிக்கப்படுது. அப்ப இந்த இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு இவர்கள் எல்லாம், வளர்பிறை சந்திரன் இவர்கள் எல்லாம் பகலில் பலம் வாய்ந்தவர்கள். சனி, ராகு, கேது, நீச்ச சந்திரன் இவர்கள் எல்லாம் இரவில் பலம் வாய்ந்தவர்கள். இப்ப பிரச்சனை என்னன்னா, பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் குணத்தை பகலிலும், இரவு நேரத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் குணத்தை இரவிலும் செயல்படுத்தணும் அப்படின்றதுதான் உலகத்தினுடைய இயற்கை நியதி. இதுல மாறுபட்டு செயல்படும் பொழுதுதான் அதை நாம தோஷம் என்று சொல்கிறோம். அப்போ ஒருத்தருடைய விதியை இயக்கும் கிரகங்கள், விதியை முடக்கும் கிரகங்கள்னு இருக்கிறது. அப்ப விதினா அதனுடைய மறுவடிவம் யாருன்னா சனி. விதினா யாரு? அதோடைய மறுவடிவம் சனி.
சனி.
அப்போ இந்த சனியோடு விதியை இயக்கக்கூடிய கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுன்னா அவருடைய உடலும் மனதும் எப்போதுமே நிறைய புண்ணிய கிரகங்களை மட்டுமே தாங்கி இந்த பிறப்பு எடுத்திருக்கிறாருன்றது அர்த்தம். அப்போ சனியின் மேல் குருவின் பார்வையோ, சனியின் மேல் சுக்கிரனின் பார்வையோ, சனியின் மேல் புதனின் பார்வையோ, சனியின் மேல் சூரியன் பார்வையோ விழுகின்ற பொழுது இந்த ஜென்மம் முழுவதும் சனி பகவான் அவர்களுக்கு கொடுக்கும் வள்ளலாக இருக்கிறார். புரியுதுங்களா? அதே போல விதியை முடக்கும் கிரகங்கள்னு கேட்டகரி இருக்குது. விதியை முடக்கும் கிரகம் அப்படின்னா யாருன்னா செவ்வாய், ராகு, கேது, நீச்ச சந்திரன், அதாவது தேய்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் விதியை முடக்கும் கிரகங்கள். இப்போ இவர்களுடைய பார்வை சனியோடு தொடர்பாகி இருந்தா அந்த விதியே முடக்கப்படுகிறது. இப்ப விதி இயங்குபவர் ஜாதகம் பாப்பாரா, விதி முடக்குபவர் ஜாதகம் பாப்பாரானா விதி முடக்குபவர் தான் ஜாதகம் அதிகமா வந்து பார்ப்பாங்க, என் லைஃப் பிரேக் ஆயிருக்குன்னு.
ஆமா,
இப்படி விதி முடக்கியவர்கள் எல்லாம் ஜாதகம் பார்க்க வரும் பொழுது அந்த ஒரு மனநிலையை வைத்து சனி என்றால் பாவி என்று சில அறிவாளிகள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனா உண்மை என்ன அப்படின்னா சனி போல கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. சனி யாருக்கு கொடுப்பார்? விதி சரியாக இருப்பவனுக்கு கொடுப்பார். அதுதான் நம்மளுடைய நிழல். சனி யாரை கெடுப்பார்? சனி வந்து யாருக்கு பாவகிரக சேர்க்கை இருக்கிறதோ அவர் கெடுபடக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. அப்ப நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய், சனி கேது, சனி சந்திரன், சனி ராகு இந்த கிரக இணைவு உள்ளவர்கள் எல்லாருமே தன்னுடைய விதியினுடைய இந்த வாழ்க்கையில எல்லா இடத்துலயுமே மோதித்தான் ஆகணும். இந்த ஜென்மம் முழுக்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும்.
ஏன்னா இவர்களோடு எந்த விதமான புண்ணிய கிரகத்தினுடைய தொடர்பும் இல்லை என்ற பட்சத்தில்.
இல்லை.
ஆனா சனியோடு செவ்வாய் இருந்து குரு இருக்குது, சனியோடு கேது இருந்து குரு பார்க்கிறாருன்னா பாவமும் இருக்கிறது புண்ணியமும் இருக்கிறது என்பதை நம்ம பிரித்து பார்த்துக்கணும். அப்போ சனி பகவான் இங்கு நாம் எவ்வாறு செயல்படுகிறோமோ அதற்கு தகுந்த பலனைத்தான் நமக்கு என்ன பண்றாருன்னா ஒரு தபால்காரனை போல காலநிலை அறிந்து கொண்டு வந்து சேர்க்கிறாரே தவிர இது சனி பகவான் செய்வது கிடையாது. அப்ப சனியை ஏன் கர்மக்காரகன் சொல்றோம்னா, கர்மானா அதோடைய விளக்கம் என்ன? நம்மளுடைய செயல். கர்மன்றது என்ன? செயல். அந்த செயலை வந்து பதிவு செய்யற கிரகம் சனி பகவான், அவ்வளவுதான். அப்ப சனியை நீ நல்லவனா பார்க்கணுமா கெட்டவனமா பார்க்கணுமான்றது நீ செய்யற செயல்ல தான் இருக்கு.
உண்மை.
அப்ப பாவம் நீ செஞ்சிருந்தனா உனக்கு சனி கெட்டவன், நீ புண்ணியம் செஞ்சிருந்தனா உனக்கு சனி நல்லவன். இப்ப சனி நல்லவரா இல்ல நம்ம நல்லவங்களா அப்படின்றத நம்ம கொஞ்சம் தேடி பார்க்கணும். அப்ப என்னன்னா நம் செயலை பொறுத்தே நமக்கு சனி என்ற தெளிவான விளக்கத்தை இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
கண்டிப்பாக. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா குருஜி, அதாவது சனிக்கு மட்டும்தான் வந்து நிறைய விதமான இடங்கள், அதாவது ஏழரை சனி, அதுக்கப்புறமா சனியுடைய அந்த வருட காலங்கள், அந்த 18 வருட சனியுடைய தசை வந்துடுச்சுன்னாலே வந்து சனி பகவான் அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு.
ம் ம்
இதுல 3 கேட்டகரி சொல்றாங்க. பொங்கு சனி, மங்கு சனி. அதாவது இரண்டாவது ரவுண்டு சனி வந்தாலே நமக்கு உயிருக்கு ஆபத்தான அளவுக்கு வந்து நிகழ்ச்சிகள் நடக்கும்.
ம் ம்
இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவதுமா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த உடம்புல நல்லா கவனிச்சுக்கணும். தாய் வந்து உடலை கொடுக்கிறாள், தந்தை வந்து பாத்தீங்கன்னா உயிரை கொடுக்கிறார். இந்த உயிர், அந்த விந்து சக்தி இருக்கு இல்லையா, இந்த விந்து சக்தி நம்ம உடம்புல ஒரு சில உறுப்புகளுக்கு பொறுப்பு வகிக்கிறது. அது எதுனா நம்மளுடைய மூளை, முதுகெலும்பு, இருதயம், இது எல்லாம் எந்த சக்தி உருவாக்குது? விந்து சக்தி உண்டாக்குகிறது. அது போல தாய் எதெல்லாம் கொடுக்கிறாருன்னா ரத்தம், சதை, நரம்பு, அதுக்கப்புறம் நுரையீரல், இது எல்லாமே என்ன பண்ணுனா தாயோடைய சக்தி என்ன பண்ணுதுன்னா உருவாக்குகிறது. இப்போ இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 4 உறுப்புகள் பழுதடையாமல் இருந்தால் அவருக்கு சனியோடு வந்து பாத்தீங்கன்னா சுபகிரகத்துவம் சிறப்பாக இருக்கிறது, அதனால அவருடைய விதி சிறப்பா இயங்குதுன்னு அர்த்தம். இந்த உறுப்புகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் இந்த பாப கிரகத்தில பிடிகள் இருக்குன்னு சொல்லியிருக்க இல்லையா, அந்த தன்மை செயல்படுது அப்படின்றது இங்கு அர்த்தம்.
ஆமா,
அப்ப என்னன்னா சனி பகவான் ராசி தன்மையோடு நெருங்குகிற பொழுது, அதாவது தன்னுடைய ராசிக்கு பக்கத்துல வருகின்ற பொழுது, இந்த இடத்துல ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, இப்படி எல்லா சனியுமே நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப நம்ம பிரதமர் இருக்கிறாருன்னா அவர் ஏழரை சனி காலகட்டத்திலையும் பிரதமனார் எப்படி எப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
உண்மை.
அப்ப அவருக்கு பொங்கு சனி அடிக்கலையா?
ம்
அப்ப நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும். விதியை இயக்கக்கூடிய அடிப்படையில் அந்த சனி பகவான் சுபருடைய பார்வை பெற்றிருந்தால் எல்லா சனியுமே நன்மையைத்தான் செய்யும்.
விதியை முடக்கக்கூடிய கிரகங்களுடைய பார்வை இருந்து ஏழரை சனி மட்டும் இல்ல, குரு பகவான் 2ல வந்தாலும் 5ல வந்தாலும் 9ல வந்தாலும் நீ அடி வாங்கித்தான் ஆகணும். ஏழரை சனி மட்டும் கிடையாது, எல்லா சனியிலையுமே இந்த விதியினுடைய தாக்கத்தால் நீங்க பலன்களை வந்து அனுபவித்து தான் தீர வேண்டும்.
எல்லாமே.
அப்போ மனித பிறப்பு அப்படின்றது எதற்காகன்னா, போன ஜென்மத்தில் எதை நீ தீங்காக செய்தாயோ அந்த தீங்கிற்கான செயலை இந்த ஜென்மத்தில் முடக்குவதுதான் ராகு கேதுவினுடைய வேலை. அப்போ பகலை பகலாக இரவை இரவாக ஓட்டுகிறக்கூடிய வாழ்க்கையில சுபத்துவம் இருக்கின்றத அர்த்தம்.
ம்.
அப்போ இரவு முழுக்க நான் உழைக்கிறேன், பகல் முழுக்க உழைக்கிறேன், புண்ணியமும் அதிர்ஷ்டத்தையும் நான் பார்க்கலன்னா நமக்கு பாபக்கிரக பிடி இருக்கின்றதான் அர்த்தம். இப்ப இந்த இடத்துல வந்து சனி பகவானை பொறுத்தளவில் இதை கொடுக்கவில்லை. சனி என்றால் யார் என்றால் நான் செய்த செயலே எனக்கு சனி அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சனியை நன்றாக பார்க்கிறதும் தீமையாக பார்க்கிறதும் சனி எனக்கு கெட்டது செய்யறதுன்றத சனி பகவான் செய்தார் என்பதை சொல்வதை காட்டிலும் நான் செய்த கர்ம வினைகள் என்னை காலங்கள் நெருங்கும் பொழுதெல்லாம் வந்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி குறிப்பிட்டு சொல்ற வார்த்தை தான் சரியான வார்த்தை. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா சனி பகவானை திட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம்.
ம்.
அப்ப அவர் இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோமோ அதற்குரிய பலனை தான் அவர் தருகிறார்.
ஆமா.
அதனாலதான் அவருக்கு நீதிமான், நீலன் என்ற ஒரு பெயர். சூரியனுடைய புத்திரனாக அவர் தான். அதனாலதான் என்ன பண்றாருன்னா அவதரிக்கிறார். ஏன்னா தன்னுடைய தந்தைக்கும் அவர் தண்டனை கொடுத்தவர்.
ம்.
அதே போல சனிக்கு உண்மையிலேயே ஈஸ்வரர் பட்டம் இருக்கிறதா? சனி உண்மையிலே ஈஸ்வர பட்டம் வந்து அவருக்கு இல்லை.
ஆமா, இந்த ஒரு கேள்வி.
ஏன்னா சனிக்கு உண்மையிலேயே ஈஸ்வர பட்டம் இருக்கிறது. ஏன்னா அதாவது ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், கர்மாவுக்கு தகுந்தபடிதான் வாழ்க்கை அப்படின்னா அந்த குணம் இருக்கிறது ஈஸ்வரன் கிட்ட மட்டும்தானே, உண்மைதானே? அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் உண்மையிலேயே ஈஸ்வர பட்டம் பெற்றதினால் மட்டும்தான் அவருடைய காலங்கள் துன்பம்னா துன்பம், இன்பம்னா இன்பத்தை சரியாக அவர் பகிர்ந்து கொடுக்கிறார். சனி மட்டும் கிடையாது, சனியுடைய தன்மை உள்ள அத்தனை தெய்வங்களுமே நீதிமான்கள் தான். ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு உட்பட்ட காரகத்துவ தெய்வங்களாக காவல் தெய்வத்தை சொல்லியிருப்பார்கள். இப்ப நீங்க சொல்லுவாங்க, ஐயனாரிடம் பொய் சொல்லாதீர்கள், கருப்பண்ண சுவாமியிடம் பொய் சொல்லாதீர்கள், காளி தேவியிடம் பொய் சொல்லாதீர்கள் சொல்லுவாங்க.
ஐயனார் கருப்புசாமி. போய் சொல்.
ஏன் இந்த கோவில் எல்லாம் காவல் தெய்வமாக ஊருடைய எல்லையில் வைக்கப்பட்டது?
ம்.
ஏன் அங்க இரும்புல வந்து அருவா அது மாதிரி எல்லாம் கொடுக்கப்பட்டது?
ஆமா.
அப்ப சனியை பத்தி பேசும்பொழுது சனிக்குரிய பொருட்கள் இந்த பூமியில் இருக்குது, அதனாலதான் ஆபத்து உனக்கு வரும்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிட துறையும் ஜோதிடர்களும் இந்த இடத்துல சனியுடைய சுபத்துவத்திற்கும் பாபத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் ஒருத்தருக்கு நன்மையா தீமையானவரா என்று முடிவு செய்ய முடியும் என்ற தெளிவான நிலைக்கு வருவது கிடையாது. அப்ப இந்த இடத்துல நம்ம அடிப்படையில ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும். விதியினுடைய இயக்கம் ஒரு மனிதனுக்கு சரியாக இருக்கிறது என்றால் அவருடைய ஜாதகத்தில் சனியோடு குரு பார்வை மட்டும் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேம்மா, இந்த அப்பா அம்மா நம்மளை உருவாக்கக்கூடிய ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா, சூரியன் சந்திரன் இருக்கு இல்லையா, ஒண்ணு வலது மூலை இன்னொன்னு இடது மூலை.
ஆமா.
சூரியர் சந்திரர் யாரு ஒருவருக்கு சரியாக இருக்கிறதோ அவருடைய உடலும் மனமும் உயிரும் மேன்மை அடைந்த ஜாதகம். உயிரும் உடலும் மனமும் மேன்மை அடைந்த எந்த ஜாதகருக்குமே நவகிரகங்கள் வேலை செய்யாது.
அப்ப உயிரும் உடலும் மனமும் மேன்மை அடைந்து ஒருத்தருக்கு நிக்கணுன்றதுனாலதான் நாம வந்து தெய்வ வழிபாட்டை இங்க கொண்டு வந்து நிறுத்துகிறோம்.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த இடத்துல மாதா பிதா இவங்க ரெண்டு பேரும் உயிர் உடம்ப கொடுக்கறாங்க. அந்த உயிர் உடம்ப கொடுத்ததுல எது சரி எது தப்புன்றத குரு புரிய வைக்கிறார். அந்த குருவின் மூலம் அதை தெரிந்து அவன் தெய்வத்தை முழுமையாக எவ்வாறு இருக்கிறார் என்பதை பார்க்கிறதுன்றதுனாலதான் நம்ம மரபுல மாதா பிதா குரு தெய்வம்னு வந்துச்சு.
அருமை குருஜி.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா வழிபாடினுடைய இறுதி நிலை, ஜோதிடம் பார்ப்பதினுடைய இறுதி நிலை. இப்ப நீ 20 நாள சாக போறேன்னு சொல்றது பேரு ஜோதிடமா?
ம்.
இந்த 6 மாதத்துல நீ இவ்வளவு நாள் தான் இருப்ப, தன்னுடைய இறுதி நிலையை பற்றி தெரியறதுக்கு மக்கள் ஜோதிடம் பார்க்க வராங்க.
இல்லை, தன்னுடைய கஷ்டத்திலேருந்து வெளியில வரணும்.
அப்ப இந்த இடத்துல ஒரு ஜோதிடருடைய கடமை, ஒரு மருத்துவருடைய கடமை. ஏன் ஜோதிடர், மருத்துவர், தெய்வ எங்கர் இவர்களை எல்லாமே குரு காரகத்துவமாக ஒப்பிடுகிறார்கள் என்றால், அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, உயிரில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுனாலதான் இவங்க எல்லாம் ஜோதிடர்கள் மருத்துவர்கள்னு சொல்றாங்க. மருத்துவன் ஒருவருடைய உடலை பார்த்து என்ன பண்றார்?
ம்.
உடலை மேம்படுத்தி உயிரை அந்த உடம்புல தங்க வைக்கிறார்.
ம்.
அப்போ ஒரு ஜோதிடருடைய கடமை என்ன? ஒருவருடைய உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தும் பொழுது அந்த உயிர் நெடுகாலம் அந்த உடம்புல இருக்கிறதுக்கான ஆலோசனையை ஒரு ஜோதிடராக இங்க நம்ம வழங்குறோம்.
ம்.
இதுதானே இந்த துறையினுடைய சிறப்பு.
ஆமா.
இதை தானே மகரிஷிகள் செய்தார்கள். அப்படி ஒருவேளை எல்லாம் விதிப்படிதான் நடக்கணும்னா ஏன் அகத்திய மகரிஷி 1000 புத்தகங்களை எழுதி கொடுத்துட்டு போனார்? எதுக்கு மருந்து பொருட்களை கொடுத்துட்டு போனார்?
ஆமா.
எதற்கு இத்தனை ஆலயங்கள் இருக்கணும்? அப்ப புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் கடவுள் அருள் கொடுப்பாருன்னா, அப்ப பாம்பு செஞ்சவங்க இந்த ஜென்மத்திலயும் பாவம் தான் செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க வாழ்க்கை முழுக்க பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கணும்ன்றதுதான் விதி பிராப்தமா? அப்ப அவங்களுக்கு மாற்றமே கிடையாதா? அப்ப இந்த இடத்துல மாதா பிதா குரு தெய்வம் மருத்துவர் இதெல்லாம் எதற்கு? அப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மனதையும் உடலையும் தெளிவடையலையா, தெளிவு இல்லையா, நம்ம பாவகிரக பிடியில இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் மட்டும்தான் ஜோதிடம் பார்க்கறதுக்கு நிறைய வருவாங்க. இது ரெண்டும் தெளிவாக இருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
இதை தெளிவுபடுத்தக்கூடிய விஷயத்துலதான் மட்டும்தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அத்துணை வெல்விஷர்ஸும் புத்தகத்தின் பெயர்ல மனமும் தெளிவும் மூளையை பத்தியும் புத்தகம் எழுதிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
அதை மாற்று வழியா நம்ம இங்க ஜோதிடமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். ஜோதிடம் என்பது ஒரு உளவியல் சம்பந்தப்பட்டது. உளவியல் மனிதன் மனதையும் உடலையும் தெளிவுபடுத்துவது.
கரெக்ட்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு ஜோதிடனுடைய கடமை ஒருவனுடைய உடல் மனம் ரெண்டும் தான் பூமியில வாழக்கூடிய மிக முக்கியமான கருவி. அதை வந்து நீ எப்படி வழி நடத்தணும், வழிமுறைப்படுத்தணும். உனக்கு இந்த கிரகத்துல போன ஜென்மத்துல இந்த பாவம் செஞ்சிருக்கிற, அதனால இந்த ஜென்மத்துல இந்த விஷயம் உனக்கு கிடைக்காது, அது தியாகம் பண்ணிடு, இது உனக்கு நல்லா இருக்கு, அதுல இறங்கி நீ நல்லா வெற்றி பெறு. இதை சொல்றதுதான் ஒரு ஜோதிடருடைய தன்மை.
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா உடலையும் மனதையும் ஒருவன் தெளிவுபடுத்தி அனுப்புபவன் பேரு சிறந்த ஜோதிடர். நீ இப்படிதான் இருப்ப, இப்படிதான் ஆவ, இப்படிதான் நீ வாழ்வ, உனக்கு இவ்வளவுதான் நாள், இவ்வளவுதான் இறுதி நிலை. உண்மையை சொன்னா ஜோதிடத்துல 8ஆம் பாவத்தை பற்றி பேசுவதற்கே ஜோதிடத்துல உண்மையா வேத நிலையில கத்தவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கக்கூடாத வார்த்தை நான் எவ்வளவு நாள் வரை உயிரோட இருப்பேன்றது.
கண்டிப்பா.
அந்த ஒருவேளை அந்த கண்டம் இருந்தா கூட அதை மறைமுகமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி உங்களுக்கு இந்த நாள் இந்த நேரம் இந்த நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அப்ப நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, உண்மையான ஒரு ஜோதிடருடைய தன்மை இன்னும் ஒருவருடைய கர்மா நீங்கணும்னு தான் நம்ம கிட்ட வராங்க.
ஆமா.
அப்ப கர்மாவை நம்ம குறைக்கணும்னா நம்ம சூரிய சக்தியா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் பாவம் வலுத்து எவர் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர் தான் சூரிய சக்தி உள்ள ஒரு ஜோதிடர்.
ம்.
சூரிய சக்தி நம்ம உடம்புல இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல இன்னொருவருடைய கர்மாவை நம்ம நீச்சப்படுத்தவே முடியும்.
கண்டிப்பா.
யாரு வந்து, அதனாலதான் அவருக்கு பேரு தலைவன் பெயர். சூரியனுக்கு பேர் என்ன? தலைவன்.
தலைவர்
அவர் சக்தியாலதான் இருக்கிற 9 கோளும் என்ன பண்ணுது?
இயங்குது.
இயங்குகிறது.
ம்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்ல ஒரு விஷயத்தை அடிப்படையா புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்துறையில் எல்லா கிரகங்களும் நல்லவர்களும் கெட்டவர்களும் காலத்தை பொறுத்து மாறுபடுகிறார்கள். எந்த கிரகங்களும் 100% நல்ல கிரகங்களும் இல்லை, எந்த கிரகம் 100% கெட்ட கிரகமும் கிடையாது.
ம். ம்.
இரவுல வலுவடைகிற கிரகம் இருக்குது, பகல்ல வலுவடைகிற கிரகம் இருக்குது. இரவுல வலுவடைகிற கிரகத்தினுடைய குணத்தை பகல்ல இயக்குனா அதுக்கு பேரு தோஷம். பகல்ல வலுவடைகிற கிரகத்தை இரவுல வலுப்படுத்தினா அதுக்கு பேரும் தோஷம். பகல்ல கல்லீரல் வேலை செய்யும், இரவுல வேலை செய்யாது. பகல்ல மூளை வேலை செய்யும், இரவுல வேலை செய்யாது. அப்ப வேலை செய்யாத நேரத்துல நீ சாப்பாட்டையும் கண்ணு விழிச்சிருந்தா உடம்பு கெடும் தானே, அவ்வளவுதான் தோஷம்.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப 6 மணிக்கு முன்னாடி தூங்கு, சரியா தானே சொன்னாங்க.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல நாம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய யதார்த்தம்.
இதுல இப்ப இந்த சனி பெயர்ச்சி வர இருக்கு வெகு விரைவில். நிறைய பேர் சொல்றாங்க இந்த சனி பெயர்ச்சி வந்து யாருக்கெல்லாம் ஏழரையோ கண்டக சனியோ அஷ்டம சனியோ சனி கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். சில பேர் சனி கோவிலுக்கு போகவே கூடாது, போனா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருக்குங்கிறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து
நான் தான் தெளிவா சொல்லிட்டேமா, ஒரு மனிதனின் சனியினுடைய சனி தன்னுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நான் யார் என்று தெரிந்து கொள்ள பார்க்க வேண்டிய கிரகம் சனி பகவான்.
அப்படின்னு தெரிஞ்சு.
இந்த சனி பகவான் பார்த்த கிரகங்களை பொறுத்து இந்த விதியினுடைய இயக்கத்தை நாம் முடிவு செய்து விடலாம். எதை நீ தொடலாம், எதை நீ தியாகம் செய்ய வேண்டும் என்பதை என்ன பண்ணிடலாம், சனியை வைத்து முடிவு செய்து விடலாம். அப்போ இந்த ஜென்மத்துல விதிக்கப்பட்ட விதிக்கு மாறான ஒரு ஆசை இருக்கிறது அப்படின்னா அதை சில விஷயங்களை நம்ம சொல்லி அதுல நீ படிப்படியாகத்தான் வளரணுன்ற மாதிரிதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா உபதேசிக்க முடியும். இப்போ பாவம் செய்த நிலையிலிருந்து சனி பகவானை எப்படி நம்ம பார்த்தாலும் பார்த்தாலும் பார்க்கலனாலும் அதோடைய பலன் பலன்தான்.
ஓகே.
புரியுதுங்களா? நான் தான் தெளிவா சொல்லிட்டேன். சனி வலுத்திருக்குன்னா இந்த இடத்துல சூரியனை ஆக்டிவேட் பண்ணா சனி குறையும்னு சொல்றேன்.
புரிஞ்சு.
அப்ப என்னன்னா இன்னைக்கும் வந்து சிவபெருமான் ஆலயத்தில் தான் என்ன பண்றாங்கன்னா நவகிரகங்கள் இருக்கிறது.
ஆமா.
ஏன் நவகிரகங்கள் அங்க இருக்கிறது? சிவன் தான் சூரியன், அவர் தான் அங்க எல்லாத்துக்குமே தலைவன். அவரை வழிபட்டா இந்த கிரகங்கள்ல நமக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப வழிபாடு என்பது நான் மீண்டும் சொல்றேன், நம்மளுடைய இறை வழிபாட்டினுடைய தேடல் எதை நோக்கி இருக்கணும்னா, என்னுடைய மனமும் என்னுடைய உடலையும் நான் தெளிவாக வைத்திருக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க ஜாதகத்தை மூடி வச்சிடலாம். இதுல வந்து உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு மனோபலமும் உடல் பலமும் யாருக்குமே கிடையாது, யாருக்குமே இல்லை.
ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு வந்து இத்தனை ஜோதிடத்துறை வளர்ந்திருந்தாலும் இன்னைக்கும் மக்கள் வந்து ஜோதிடர்களை மாற்றக்கூடிய நிலை இன்னைக்கு அதனாலதான் உருவாகி இருக்கிறது.
ஆமா.
அதனாலதான் நான் இப்ப ஜோதிடம் பார்க்கிறதையே லாக் பண்ணியிருக்கேன். அதனாலதான் வகுப்பின் மூலமாக இப்ப நான் உங்களுக்கு சொன்ன கருத்துக்களை நான் என்ன பண்றேன், வகுப்பின் மூலமாக என்ன செய்யறேன்னா தெளிவுபடுத்துகிறேன்.
ஆமா.
அப்ப நம்மளுடைய மரபு எல்லாம் மறைஞ்சு விட்டது, புரியுதுங்களா? பயிற்சிக்குரிய பலன்கள் தான் இங்க அதிகமாகி இருக்கிறது.
கண்டிப்பாக.
அப்போ அதை மாற்றக்கூடிய முயற்சிகள்ல தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா இப்பொழுது ஈடுபட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு கிரகத்தை நாம் இயக்குகிறோம் என்றால் இன்னும் ஒரு கிரகம் வலுவிழக்கும் அப்படின்றதுதான் ஜோதிடத்தினுடைய விதி.
ஆமா.
9 கிரகமும் நமக்கு சமமாக எப்போதும் வேலை செய்யாது.
சரியா?
அந்த கிரகத்தை எப்போது இயக்கணும், எப்போது இயக்கக்கூடாது, இந்த விதி தெரிந்திருந்தால் ஒருவனுடைய உடலும் மனமும் தெளிவடைந்து இந்த ஜென்ம வாழ்க்கையை அழகாக பூர்த்தி செய்து விடுவான். இளமையில் சுக்கிரதிசை இருந்தால் சிறப்பு, முதுமையில் வந்தால் வேஸ்ட். ஏன்? உடலும் மனசும் தான் சுக்கிரனுக்கே. அந்த உடம்பும் மனசும் முதுமையில இல்ல.
ஆமா.
அப்ப அந்த சுக்கிரதிசை வந்தா என்ன, வராட்டி என்ன?
ஆனா வரலன்னா என்ன? கரெக்ட்.
அப்ப காலநிலை அறிந்து வாழ்க்கையை வாழுவது சிறப்பென்றால் இந்த கிரகங்களை பற்றின புரிதல் இருக்கிறதும் ஒரு ஜோதிடருக்கு மிக முக்கியமான சிறப்பு. தான் பார்த்ததுதான் பெரிய அனுபவம் என்று பேசாமல் கிரகத்தை பற்றிய நிறைய புரிதல்களோடு நம்ம என்ன பண்ணணும்னா பேசணும்.
பேச.
அப்ப சனி என்பவன் யாருக்கும் எதிரி கிடையாது. சனி உங்களுக்கு எதிரியாக தெரிந்தால் நாம் தான் பாவியாக அங்க இருந்திருக்கிறோம், நாம் தான் பாவ செயலை புரிந்திருக்கிறோம். அதனுடைய நிழல் தான் நம்மளுடைய ஒவ்வொரு நல்ல செயல்களிலும் தடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு புண்ணிய செயல்கள் நிறைய வருது, நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதே விதி, அதே சனி, அதே கர்மா நமக்கு நன்மையையும் தந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் நிழலே நம் ஜாதகத்தில் இருக்கும் சனி என்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்தை அழுத்தமா கோடிட்டு குறிப்பிடுற. அதனால தான் நம் நிழல் தான் நமக்கு சனி என்பதனால் தான் அவரை நீதிமான் என்று இந்த இடத்துல சொல்றோம். துலாம் ராசியில சனி பகவான் வலுக்கிறார், தெரியும் இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த குறியீடு என்பது என்ன? தராசு.
தராசு.
தராசு வந்து ஒண்ணுக்கு என்ன மேலையும் கீழையுமா இருக்கிறது, சமமாக இருக்கிறது இல்லையா?
ஆமா. சமம்.
அப்ப அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சனி பகவான் சமமான பலன்களை தருபவர் என்பதனால் தான் அந்த துலாம் ராசியில் வலுப்பெறக்கூடிய இடத்தில் கூட அந்த குறியீடு கொடுத்ததற்கான காரணம்.
சமம். காரணம்.
இதுதான் அதனுடைய அடிப்படை. இதை விட நமக்கு என்ன பண்ண முடியாதுன்னா, இந்த சனியுடைய வாகனம் எருமை எடுத்துக்கோங்க, அவருடைய சகோதரர் யமதர்மன் எடுத்துக்கோங்க. அவர் என்ன யம பாசக்கயிறை போட்டு வந்து கொல்றது மட்டும்தான் அவருடைய வேலையா?
ம்.
நம்மளுடைய இந்து தர்மத்துல யம தர்மராஜனுடைய ஆலயத்துக்கு சென்று உயிர் போனவர்களும் அவருடைய தீர்த்தத்தை குடித்து பிழைத்தவர்களும் உண்டு, நல்லா இருக்கிறவங்க உயிரை போக வச்சவர்களும் உண்டு.
ஆமாம்.
அப்ப யம தர்மனுடைய பெயர் என்னன்னா இந்த இடத்துல பாவ புண்ணியத்தை கொடுப்பவர், அவர் தான் சனி. இங்க சனியை யாருக்கும் எந்த விதத்திலும் நம்மளை வேணா திட்டிக்கோங்க, தயவு செய்து சனி எதுவும் சொல்லாதீர்கள்.
செய்யறது தவறு. அருமை அருமை. ஏன்னா சனி அப்படிங்கிற கிரகத்துக்கான விளக்கம் அதுவும் நீங்க சொல்லும் போது நிச்சயமா அதற்கான சிறப்புகளும் மகத்துவமும் எப்பவுமே அதிகம்தான். இதை தாண்டி பார்த்துட்டு இருக்க நேர்கள் இதை போல பல விஷயங்கள் அவருடைய கிளாஸஸ்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. வரக்கூடிய அந்த 3 நாட்களை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த மாதம் 25, 26, 27 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த பண ஈர்ப்பு விதியோட கிளாஸ், அதே மாதிரி அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த குருஜி சொல்லித்தரார். மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நம்ம மனசு வந்து சுத்தமா இருக்கும். எதை பத்தியும் நினைக்காத பொழுது உங்களுக்கு இந்த பதிவுகள் மைண்ட்ல அப்படியே அச்சடிச்ச மாதிரி நிற்கும். அதை தாண்டி அடுத்த வருடம் பூரா ஒரு பம்பர் பிரைஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை குருஜி சொல்லியிருக்காரு. ஒரு வருஷத்துக்கான ஃபுல் கிளாஸ் எல்லாத்தையுமே ஒரே சந்தால நீங்க ஒரு வருடம் பூரா படிக்க முடியும். அதை தாண்டி பிரணவ வாஸ்து கிளாஸ் 2025 பிப்ரவரி 4லேருந்து 8 வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எதையுமே தவற விடாம குருஜி கூட அப்படியே பயணிப்போம். நாம் மட்டும் இல்லை, நம்மளோட அடுத்த தலைமுறையும் சந்தோஷமாக எந்த கர்மாவும் இல்லாம வாழறதுக்கு நம்ம வழி கொடுக்கலாம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.